Sri Mookambika ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் இது ஒரு சொர்க்க பூமி. எனக்கு எல்லா அன்பு பாசமும் கிடச்சிச்சு. ஆனால் அவங்கள விட்டு நான். வணக்கம், என் பேர் முத்துத்துரச்சி. நான் விருதுநகர் மாவட்டம் சிறுவில்லிபுத்தூரில் இருந்து ஸ்ரீ மூகாம்பிகை ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன். அங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். எங்களுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கல. எங்கள் ஹஸ்பண்டோடைய அவங்க சித்தப்பா அவங்க வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க சொல்லி, நீ ஸ்ரீ மூகாம்பிகை ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, நல்ல தெளிவு கிடைக்கும், நல்லா பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதனால் இங்கே வந்தோம். தீட்சா மேமை ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தோம். பார்த்தோன்னே கர்ப்பப்பை வாயில் எனக்கு கேன்சர் கட்டி இருக்குது. அவங்க பார்த்துட்டு அவங்க இடத்துல என்னை அட்மிஷன் போட்டு அவங்க பார்த்துக்கிட்டாங்க. 2.5 மாதம் அவங்க கூட இருந்தோம். அவங்களுக்கு என்னை நல்ல முறையில் பார்த்துக்கிட்டாங்க. இருக்கிறவங்க எல்லா டாக்டருமே, அவங்க கூட இருக்க டாக்டருமே கிரேட், நல்ல முறையில் என்னை கவனிச்சுக்கிட்டாங்க. அதாவது அவங்க வீட்டில் ஒரு வீட்டு ஆளாக என்னை நினச்சி நல்ல முறையில் என்னை பார்த்துக்கிட்டாங்க. மேமும் என்னை அவங்க ஒரு பொண்ணு மாதிரி என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. எனக்கு 23 வெளிக்கரண்டு, அதாவது ரேடியேஷன் கொடுத்துருக்காங்க. 3 உள்கரண்டு கொடுத்துருக்காங்க. 4 ஹீமு அந்த தெரப்பி கொடுத்துருக்காங்க. நான் வரும்போது ரொம்ப மேம்கிட்ட சொன்னேன், தீட்சா மேம்கிட்ட சொன்னேன், என் பேரனை ஸ்கூலில் கொண்டு விடுறதுக்கு என்னால் முடியுமான்னு கேட்டேன். உங்கள் பேரனோட பேரனை கூட இங்கே விடுறதுக்கு நாங்கள் இருக்கோம், உங்களை நல்ல முறையில் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து 2.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இப்போ நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். சந்தோஷமாக வீட்டுக்கு இன்னைக்கு நான் போகிறேன். என்னை யாருமே அடுத்தவங்க அப்படின்னே நினைக்கலை. பொதுவாக என்னேன்னு இல்லைங்க, வர்றவங்க எல்லா பேஷண்ட்டையுமே நல்ல முறையில் மேம் கவனிக்கிறாங்க. தீட்சா மேம் நல்லா கவனிக்கிறாங்க. கூட இருக்க டாக்டர்ஸ்களும் நல்லா கவனிக்கிறாங்க. சிஸ்டர்கள் யாரையுமே எந்த குறையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அன்பு பாசத்துக்கு ஏங்குறவங்க இந்த ஸ்ரீ மூகாம்பிகை ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் இது ஒரு சொர்க்க பூமி. எனக்கு எல்லா அன்பு பாசமும் கிடச்சிச்சு. ஆனால் அவங்கள விட்டு நான் இப்போது எல்லாரையும் மிஸ் பண்ணுவேன். அது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் ஃபேமிலின்னு ஒன்று இருக்கலாம், போய்த்தானே ஆகணும். எனக்கு இதுவும் ஒரு ஃபேமிலி கிடச்சது ரொம்ப சந்தோஷம். நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எல்லாரோடைய ஆசீர்வாதத்தாலையும் தெய்வத்தோட அனுக்கிரகத்தாலையும் இன்றைக்கி நான் ஹாப்பியாக இன்றைக்கி நான் என் ஊருக்கு போகிறேன். இதுக்கு மொதல் ரொம்ப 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 தீட்சா மேமுக்கு ரொம்ப நான் பாதம் தொட்டு நன்றி சொல்லுவேன். அவங்கள வாழ்க்கையில் மறக்க முடியாத நபர்னா அவங்க தான். எனக்கு ரொம்ப எல்லாருமே நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப கிரேட் உமன். ரொம்ப ரொம்ப நன்றி மாம்.